Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணைச் செயலாளர் திரு salem dharanidharan இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா யூஎஸ் ட்ரேட் ரிலேஷன்ஸ் அப்படின்றது கடந்த சில வாரங்களாகவே ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக் டவுன்ஃபாலை நோக்கி போதா அல்லது இதுதான் ரியாலிட்டியா அப்படின்ற குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவுக்கும் நமக்குமான ட்ரேட் ரிலேஷன்றது அவ்வளோ நல்லா இல்லை, நாங்கள் அவங்களோட ட்ரேடே பண்ணுறதில்ல, அவங்க எங்களோட நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்றதுக்காக நாங்கள் அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறோன்ற அவசியம் இல்லை, நாங்கள் சப்ஸ்டான்ஷியலாக over the twenty four hours நாங்கள் வந்து டேரிஃபை ரைஸ் பண்ண போகிறோம், அவன் அவ்வளோ டேரிஃப் போடுறான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படியே நீங்கள் வந்து டேரிஃபை குறைச்சாலும் அமெரிக்கன் குட்ஸுக்கான டேரிஃபை நீங்கள் குறைச்சாலும் ரஷ்யாவோட நீங்கள் ஆயில் ரிலேஷன்ஸ் வச்சுருப்பீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு ட்ரம்ப் மிரட்டி இருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க?
மோடி சொன்ன இப்போ எது எப்படி பார்க்குறேன் அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த அரசு ஆரம்பித்து இந்த மோடி அரசாங்கம் வந்ததுலேருந்து எல்லா சைட்லேயுமே ஃபெயிலியர். பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை வெளி இல்லை வெளிநாட்டு கொள்கையாக இருக்கட்டும், ஃபாரின் பாலிசி எல்லாத்துலேயுமே இந்த நாட்டுக்கு ஃபெயிலியர். இப்போ டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்னு மோடி சொல்கிறார். ஆனால் உண்மை என்னென்னா, ஏர் இண்டியா பிளேன் அகமதாபாத் அவர் சொந்த மாநிலத்திலேருந்து டேக் ஆஃப் ஆகி ரெண்டு என்ஜினுமே ஃபெயிலியர் ஆகி கீழே விழுந்தது. பாவம் கிட்டத்தட்ட இர இரநூத்தி நாற்பது மக்கள் உயிரிழந்தாங்க. அதே போல தான் இந்த என்ஜினும் இந்த இந்த அரசுமே வந்து சீஸ்ட் என்ஜின் சர்க்கார். எப்படி அந்த ஏர் இண்டியா பிளேனில் ரெண்டு என்ஜினுமே வேலை செய்யலையோ, இந்த அரசாங்கத்தில் எதுவுமே வேலை செய்யலை. நாடு கிராஷ் ஆகிட்டு இருக்கு. அதுதான் ஒரே லைனில் இந்த அரசாங்கத்தை பற்றி சொல்லணும்னா. ஃபாரின் பாலிசியை பற்றி பேசுகிறேன். இந்த அரசாங்கம் வந்து எந்த துறை வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, எது நம்ம வந்து ஒரு போட்டி போட வேண்டியதாக இருக்குது. எது மோசம்? பொருளாதாரம் தான் மோசம் பார்த்தா அதோட விவசாயிகள் நலன் மோசமாக இருக்குது. சரி, அது மோசமாக இருக்குன்னு பார்த்தா வெ வெளியூர் ஃபாரின் பாலிசி அதோட மோசமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மோசமாக வந்து இந்த நாடு வந்து ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர்ஸை சந்திச்சதே இல்லை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம். ஏன்னா எப்பயுமே வந்து நமக்கு ஃப்ரெண்ட்லி நேஷன் அப்படிங்கிறது நமக்கு நேபாள், பூட்டான். நேபாள் பூட்டானுக்கு வந்து எப்படின்னா நம்ம பாஸ்போர்ட்டே இல்லாமல் ஐடி கார்டு வச்சு கூட போகலாம், அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெண்ட்லி நேஷன். ஆனால் நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை. மோடி எதிர்த்து அங்கே மக்கள் போராட்டம் செஞ்சாங்க. இப்போ அங்கே சைனா வந்துட்டாங்க. சைனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் இல்லை இப்போ Nepal part part of it. அதே மாதிரி பூட்டான், பூட்டானில் வந்து ஒரு சில டெரிட்டரியில் இப்போ சை சைனா சைனா இருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட பலாயிரம் கோடி ஸ்ரீலங்காவுக்கு ஈடு கொடுத்தோம். ஆனால் சமீபத்தில் நைன்டி நைன் இயர் லீஸில் ஸ்ட்ராட்டஜிக் போர்ட் சைனா கொடுத்துட்டாங்க. பங்களாதேஷுக்கு யார், பங்களாதேஷ் நாடை யார் உருவாக்கி கொடுத்தா? பங்களாதேஷ் என்னவா இருந்தது? ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்தது. பங்களாதேஷ் என்னவா இருந்தது? ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்தது.
பங்களாதேஷ் மே இந்தியா மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்லேருந்து அங்கே மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அந்த அங்கே அது பாகிஸ்தானாக இருந்தால் நார்த் ஈஸ்டே நம்மகிட்ட கட் ஆஃப் பண்ணலாம், சைனா அங்கேருந்து அட்டாக் பண்ணி. அதனால தான் ஸ்ட்ராட்டஜிக்காக இந்திரா காந்தி அம்மையார் அந்த போரில் சுதந்திரம் வாங்கி ப பங்களாதேஷுக்கு பங்களாதேஷ் நாட்டை உருவாக்குனாங்க. அந்த நாடு நமக்கு ஃப்ரெண்ட்லி நாடாக இருந்தது. ஆனால் இவங்க புரிதல் இல்லாமல் அரசியல் பண்ணி அரசியல் பண்ணி ப பங்களா வெஸ்ட் பெங்கால்காரனையும் வந்து அவனை பங்களாதேஷ்காரன் சொல்லி, பங்களாதேஷ்காரன்லாம் இந்த நாட்டில் இருக்கான், அவனையெல்லாம் அடித்து துரத்தணும், வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, அசாமில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த எதுக்காக அவனுங்க அவங்கெல்லாம் வந்து சிறுபான்மையினர், ம் முஸ்லீம் சமூக சமூகத்தை சேர்ந்தவங்க. அது ஹிந்து முஸ்லீம் பிரச்சனைக்காக தேவையில்லாமல் பங்களாதேஷ்காரங்க வந்து இங்கெல்லாம் ஊடுருவி ஓட்டு போட்டு தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர மாதிரி பொய் பிரச்சாரம். பங்களாதேஷ்னு யாரும் இப்போ இந்தியாவுக்கு வரதில்லை. ஏன்னா பங்களாதேஷோட தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி பது ப இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து இந்தியாவோட அதிகமாகி இப்போ இந்தியாவோட தனி வருமானம் முப்பது சதவீதம் அதிகமாகிடுச்சு. அசாமில் இருந்தும் பாஜக ஆளுற மாநிலத்துல தான் இப்போ பங்களாதேஷுக்கு வந்து விசா எல்லாம் போகிறான். ஏன்னா அங்கே கொஞ்சம் வேலை வாய்ப்பு நிறையா இருக்குன்னு, அதான் உண்மை. ஆனால் பங்களாதேஷோட உறவு ரொம்ப மோசமாயிருச்சு இப்போ. சரியா?
இல்லை, இப்போ இதில் பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இங்கெல்லாம் வந்து சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவ்வளவு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய இந்த நேஷன்ஸுக்கு யூஎஸ் போடுற சாங்ஷன்ஸை விட சைனாவை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு ரீஜனல் பவர் ஆகிய இந்தியாவுக்கு ட்ரம்ப் ஏன் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாரு?
அதுதான் நான் சொல்லிட்டேன், இந்த நாட்டோட foreign policy extremely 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 bad. Economic பாலிசியோட foreign policy is bad. ஒரு உதாரணம் சொல்கிறேன், அந்த ஜெய்சங்கருக்கும் சரி மோடிக்கும் சரி, அவங்க எப்படி சுற்றுப்பயணம் போகணும் ஒரு நாட்டுக்கு போகிறாங்களோ ஒழிஞ்சு அந்த அளவுக்கு தான் புரிதல் இருக்குது. இப்போ நியூயார்க் போனால் அங்கே ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிடணும், அங்கே என்னென்ன பார்க்குறதுக்கு இருக்குது பார்க்கணும் ஒழிஞ்சு அது ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து ஃபாரின் பாலிசியை யோசிக்க தெரியறதில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்காங்கன்னு. ரஷ்யா நமக்கு எப்பயுமே ஃப்ரெண்ட்லி நேஷன். ஆனால் ஒரு விஷயம், ரஷ்யாவுக்கு இப்போ யார் அகைன்ஸ்டாக இருக்கா? யுக்ரைனில் அவங்க வார் நடத்துறதுனால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், கரெக்டா? அங்கே இருக்க மக்களுமே வந்து ரஷ்யா வெறுக்கிறாங்க. ஏன்னா யுக்ரைன் வந்து யூரோப்பில் இருந்தது, யூஎஸ்க்கும் இங்கே ரஷ்யாவுக்கு எப்பவுமே பிரச்சனை. ஆனால் யூரோப்பியன் வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து ரஷ்யாவை இப்போ வெறுக்கிறதுக்கு காரணம் வந்து யுக்ரைன் அட்டாக் பண்ணுறாங்க. யுக்ரைன் வந்து அவங்க நாடுகள் வந்து ஐநூறு கிலோ முந்நூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் தான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இருக்குது. இப்போ பாரிஸ்லேருந்து கீவ் ரஷ்யா யுக்ரைன் வந்து பார்த்தா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான். வியனாலேருந்து நீங்கள் கீவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் தான். அப்படின்னால மக்கள் வந்து அதை வெறுக்கிறாங்க. மக்கள் அங்கே இருக்க யூரோப்பியன் நாடு. ஸோ ரஷ்யாவுக்கு போயிட்டு புட்டினை கட்டி பிடிச்சிட்டு நேராக ஆஸ்திரியா போகிறார், வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரி. மக்கள் அங்கே மோதி வரக்கூடாதுன்னு கொடி பிடிக்கிறாங்க. ஆஸ்திரியா போனால் நான் தப்பு சொல்ல, என்ன பண்ணிருக்கணும்? திருப்பி மூணு மாதம் கழிச்சு யுக்ரைன் போனார்ல, யுக்ரைன் போனதுக்கப்புறம் எங்கே போயிருக்கணும்? ஆஸ்திரியாவுக்கு போயிருந்தா அங்கே யுக்ரைனுக்கு ஆதரவு இருக்குது. அதான் பாலிசி, அதான் டிப்ளமசி. அந்த டிப்ளமசி புரியாதனால தான் எல்லாத்தோடைய எல்லா நாடுகளோடையும் பகைச்சிக்கிட்டாங்க. ஒரு உலக புகழ்பெற்ற அரசியல் விமர்சகர் கிறிஸ்தோப் ஜெஃப்ரோலே என்ன தெரியுமா சொன்னார்? இப்போ India has many partners in the world but no friends. Even Pakistan has friends. Pakistan கூட சைனா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஃப்ரெண்ட் பார்ட்னர் கிடையாது. இந்தியாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. எல்லாத்தையும் பகைச்சிட்டோம். ட்ரம்ப் இந்தியாவை இப்படி இவ்வளோ பே மோசமாக பேசுகிறாருல்ல, ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வரத்துக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது மோடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் அப்போ, அவர் ரீஎலெக்ஷன் அப்போ இருபதில் வருதுல்ல, மோடி போயிட்டு அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னார். He is my special friend அப்படின்னாரு. உடனே வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆட்சி மாறிச்சா? இங்கே நம்ம நாட்டு பிரதம மந்திரிக்கு அமெரிக்கா நாட்டில் அரசியலில் போகிறதுக்கு என்ன வேலை? முட்டாள்தனம். டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்ததுலேருந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படியே ட்ரம்ப் வந்து கண்டினியூ பண்ணுறாரு. ஆனால் ட்ரம்ப்புக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, மோடிக்கு வந்து இந்த மாதிரி அரசியல் புரி இந்த டிப்ளமசி புரியாதனால, ஜெய்சங்கருக்கும் புரியாதனால அவங்க பண்ணுற தவறுகள்னா தான் காரணம். நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாகிஸ்தான் தான் அவங்களோட நேச்சுரல் எனிமியாக இருக்கணும். யாருக்கு? அமெரிக்காவுக்கு. ஆனால் பாகிஸ்தானுக்கு போட்டிருக்க டேரிஃப் நைன்டீன் பர்சன்ட். இந்தியாவுக்கு வந்து இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டோட நிற்கிறது இல்லை sir. Twenty five percent plus ten percent additional tariff இன்னும் நமக்கு வரல, சரிங்களா? நமக்கு இன்னும் அடிஷ்னல் டேரிஃப் பத்து பர்சன்ட்லேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ட்ரம்ப் போடுவேன் இருக்காது. எதுக்காக? ரஷ்யாவிலேருந்து நீங்கள் என்ன வாங்குறீங்கன்னு. ஆனால் நான் கேட்குறது, மன்மோகன் சிங் இவ்வளோ குறை சொல்கிறாங்கல்ல, மன்மோகன் சிங் காலகட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்குமே இந்தியாவுக்கும் ரஷ்யா அமெரிக்காவுக்கும் உறவு மோசமாக தான் இருந்தது. பாகிஸ்தானை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேயும் சரி, நைன்டீன் எயிட்டிஸ்லேயும் சரி, பில் கேட்ஸோட பிகினிங் ஸ்டேஜ்லேயும் சரி. அப்புறம் நாம் வாஜ்பாய் காலகட்டத்தில் அந்த அட்டாமிக் பாம் டெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்பவே மோசமாச்சு, நமக்கு சாங்ஷன் போட்டாங்க. ஆனால் யூபிஏ திராவிட முன்னேற்ற கழகம் அதோட ஒன்றா இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி உறவு முன்னேறுச்சு? இந்தியாவோட ரியல் ஃப்ரெண்டு அமெரிக்கா இருந்தாங்க. நமக்கு நியூக்ளியர் டீல் கொடுத்தாங்க. நியூக்ளியர் டீல் மட்டும் கொடுக்காம India's favourite trading, America's favourite trading partner இந்தியான்னு சொன்னாங்க. பாகிஸ்தானை ஃபுல்லாக ஐசோலேட் பண்ணாங்க. டூ தௌசண்ட் எயிட் ஹோட் ஹோட்டல்லலாம் அந்த தீவிரவாத செயலுக்கு அப்புறம், பாம்பே டெரரிஸ்ட் அட்டாக் அப்புறம் பாகிஸ்தான் அவ்வளோ சாங்ஷன் வாங்கி கொடுத்தோம். நமக்கு நியூக்ளியர் டீல் வந்தது. நமக்கு வந்து இந்த ட்ரேட் எம்பார்கோ, ட்ரேட் எம்பார்கோ என்ன, நம்ம நாட்டோட ஒரு சில விஷயங்கள்லாம் நான் தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்த அந்த நியூக்ளியர் டெஸ்ட்க்கு அப்புறம் போட்டிருந்த பேனெல்லாம் எடுத்தாங்க. ட்ரேட் செய்யக்கூடாதுன்னு போட்டிருந்த பேனெல்லாம் எடுத்து நம்ம வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லி பார்ட்னராக இருந்ததுனால தான் இந்தியாவோட வளர்ச்சி அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன் எயிட்டில் அவ்வளோ வேகமாக வளர்ந்தது. ஆனால் இப்போ அமெரிக்காவோடையும் உறவு மோசம், சரியா? இன்னொரு
இல்லை, ரஷ்யா இப்போ நமக்கு சப்போர்ட்டாக இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. கிரெம்லின்ல இருந்து the attack on India is unjustifiable அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவிலேருந்து பேசியிருக்காங்க.
ஆனால் ரஷ்யா ரெண்டு பக்கம் போகிறாங்களா? இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தால் ரஷ்யா யார் பக்கம் நிற்பாங்க?
சொல்லுங்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்பொழுது போர் நடந்தால் ரஷ்யா யார் பக்கம் இருப்பாங்க? இப்போ நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் போனோம்ல, ரஷ்யா என்ன பாகிஸ்தான் விமர்சனம் செஞ்சாங்களா? ஆ செய்யலையே. சைனா இந்தியா விமர்சனம் செஞ்சாங்கல்ல. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தால் சைனா யார் பக்கம் நிற்பா? சைனா யார் பக்கம் நிற்பா? பாகிஸ்தான் பக்கம். ஏன்னா அவங்க பாகிஸ்தானோட ஃப்ரெண்டு. ரஷ்யா யார் பக்கம் நிற்பா? நியூட்ரல். புரிஞ்சிருச்சா? அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, அவங்களுக்கு நியூட்ரல். பாகிஸ்தானுக்கும் அவங்க ஆர்ம்ஸ் கொடுப்பாங்க, இந்தியாவுக்கும் ஆர்ம்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்தியாவில் மோடிக்கு கெட்ட பேர் வருது அப்படிங்கிறதுக்காக ட்ரம்ப்பை பற்றி தப்பாக பேசிட்டார், சரியா? இப்போ அமெரிக்கா நமக்கு சப்போர்ட்டுக்கு வருமா? இந்தியாவும் பாகிஸ்தானும் போருக்கு போனால் சைனா வந்து அட்டாக் பண்ணால் இதுதான் கரெக்டான டைம்னு ரஷ்யா என்ன பண்ணுவான்? ரஷ்யா சைனாவோடய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. அமெரிக்கா வேடிக்கை பார்க்கும், பாகிஸ்தான் அங்கே சப்போர்ட் பண்ணும், சைனாக்கு இந்த சைடு அட்டாக் பண்ணுவாங்க. இந்தியா ஐசோலேட் ஆயிடுச்சா? ஸ்ரீலங்காவுக்கு அவன் போ அவன் கப்பல் நிறுத்தலாமா? ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்தியா நாட்டையே ஐசோலேட் பண்ணிட்டார் மோடி. ஒன்றும் சுதந்திரம்க்கு அப்புறம் வறுமை நாடாக இருந்த இந்தியாவுக்கு அப்போ அவ்வளோ பவர் இருந்தது. ஆனால் இப்போ மூணாவது பெரிய பொருளாதாரம்னு சொல்லிக்கிற இந்தியாவுக்கு மோடி வந்ததுக்கப்புறம் ஜீரோ. எப் இதுக்கெல்லாம் இன்னொரு காரணம் சொல்கிறேன். காசா ஓட்டிங் நடந்தது, சரிங்களா? இஸ்ரேலை எதிர்த்து. எப்பயும் இந்தியா வந்து பாலஸ்தீனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி ஓட் போகணும். இந்தியா என்ன பண்ணோம்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல is abstain பண்ணிட்டோம், ஓட் போடாமல். ஆனால் இப்போ எந்தெந்த நாடெல்லாம் ரஷ்யா இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணாங்களோ அங்கேயே சப்போர்ட் பண்ணுறதில்ல. யூரோப்பியன் யூனியனே வந்து பாரிஸில் பெரிய போராட்டம் நடந்திருக்கு. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரிஸே வந்து இப்போ இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக போயிட்டாங்க. இப்போ நம்ம பாலஸ்தீனுக்கு அகைன்ஸ்டாக ஓட் போட்டதுனால என்னாச்சு? மிடில் ஈஸ்ட் அதே மாதிரி பொறுப்பு இல்லாமல் இஸ்லாமியர்களை பற்றி பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் பேசினா என்னாச்சு? மிடில் ஈஸ்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டாங்க. மெயினாக காசாக்கு எதிர்த்து ஓட்டு போட்டதுனால நமக்கு மெயினாக உருவான எதிரி யார்? எதிரின்னு சொல்ல முடியாது, ஆனால் நமக்கு மிகப்பெரிய நண்பராக இருந்த நாடு நம்ம மேலே வெறுத்து போயிருக்காங்க. அந்த நாடு என்ன? ஈரான். ஸோ அந்த மாதிரி நமக்கு நண்பர்களாக இருக்கிற எல்லா நாட்டு மேலேயும் அரசியல்னாலையும் கேவலமான அரசியல்னாலையும் மதவெறியினாலும் அவங்கள நாம் வந்து எதிரியாக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு Trump வந்து போ வச்சு செய்கிறார், அவ்வளோதான். இப்போ ஒருத்தர் நண்பர்களோடு இருக்கார் ஒருத்தர், அவருக்கு அவருக்கு வந்து ஜுடிஷியரியில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இங்கே ஜேர்னலிஸ்டில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவருக்கு வந்து பியூரோக்ரஸில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நடிகரில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தொழிலதிபரில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்து பவர்ஃபுல்லாக இருக்காருன்னா அவர்கிட்ட எல்லாரும் நம்மளை அனுசரித்து போயிடுவாங்க, சரியா? ஐசோலேட் எல்லாரும் ஒரு எதிரி. அவருக்கு வந்து ஒரு ஒரு தரப்பு தொழிலில் இருக்கவங்க மட்டும்தான் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா அந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணுற பார்ட்னரே வந்து இவனை எல்லாரும் வெறுக்கிறாங்கப்பா, இவனை போட்டு செய்வோன்னு செய்வாங்க. அதுதான் ஃபாரின் பாலிசியும் டிப்ளமசியும். ட்ரம்ப்புக்கு அங்கே பேர் வாங்கணும்.
அதனால இந்தியா வச்சு செய்கிறார். தீவிரவாதிகள் வந்து இந்தியர்களை சுட்டு கொலை செஞ்சுருக்காங்க, ஏற்றுக்கொள்ள முடியாத செயல், சரிங்களா? ஆனால் போர் ஒன்று தான் பா சொல்யூஷன், போர் மட்டுமே சொல்யூஷன் கிடையாது. பாகிஸ்தானை ஹர்ட் பண்ணுன்னா ட்ரேட் எம்பார்கோ கொண்டு வரலாம். என்ன பண்ணலாம்? Trade embargo. Already அந்த நாடு வந்து ஸ்தம்பிச்சிட்டு இருக்கு, எக்கனாமிக்கலி ஸ்ட்ரகிளிங். அந்த நாடுக்கு அமெரிக்கா எய்டு கொடுக்குறாங்க, எய்டு ஸ்டாப் பண்ணலாம். மற்ற நாடுகள் ஒரு எய்டை ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேட் டேரிஃபுக்கு அதிகரிக்குங்க அதிகரிக்குங்கன்னு சொல்லலாம். அவங்க பண்ண எவிடன்ஸ்லாம் காமிச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, உடனே போருக்கு போயிட்டீங்க, புரியுதுங்களா? இப்போ டூ தௌசண்ட் எயிட் பாம்பு பிளாஸ்ட்டுக்கு அப்புறம், டெரரிஸ்ட் அட்டாக் பாம்பேக்கு அப்புறம் பாகிஸ்தானுங்கிற நாடையே ஸ்தம்பிக்க வச்சோம். ட்ரேட் சாங்ஷன் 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 போட்டு. அது வலிக்குமா, இது வலிக்குமா? ஸோ வார் is solution. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் சார் வாரு. அந்த காலத்தில் மனுஷன் அடிச்சுக்கிட்டான். இப்போலாம் வந்து என்ன, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறானா, ஒருத்தனை ஆளை காலி பண்ணால் அவர்கிட்ட பேசாமையே காலி பண்ணலாம். அதுதான் இன்டர்நேஷ்னல் டிப்ளமசி. அது தெரியறதில்ல. காலேஜுக்கு போயிருந்தால் மோடிக்கு தெரியும், ஜெய்சங்கருக்கும் ஏன் அது தெரியறது இல்லைன்னு தெரில. அவர் டிகிரி நான் வாங்கி பார்க்கணும் போல் என்ன. ஸோ இதனால தான் ட்ரம்ப்புக்கு இந்தியா மேலே கோவம். இதுக்கு முன்னாடி நம்ம ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கலையே. ரஷ்யாவோட இந்தியா எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனை. கோல்டு வார் காலகட்டத்தில் ஒரு நியூக்ளியர் மிசைலே அமெரிக்கா நோக்கி இருக்கும், இன்னொரு nuclear missile American nuclear missile ரஷ்யாவை நோக்கி இருக்கும். ஒரு தடவை நியூக்ளியர் நியூக்ஸே கிட்டத்தட்ட அமெரிக்கா நோக்கி போச்சு, கியூபன் மிசைல் கிரைசிஸ். அப்போயும் நம்ம என்ன வாங்கிட்டு தான் இருந்தோம். அப்போ ரஷ்யாவோட இன்னும் ஃப்ரெண்டாக இருந்தோம். அப்படின்னா வந்து சைனா வந்து இந்தியா அட்டாக் பண்ணும்போது அமெரிக்கா நமக்கு வந்து வந்து நம்மளை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிருக்கலாமே. அந்த அளவுக்கு தந்திரமாக நம்ம ராஜதந்திரத்தோட ஃபாரின் பாலிசியை நான் நடத்தணும். இதுக்கு உங்களுக்கு அது தெரியல. அதனால தான் இங்கே இந்த Tarrif. ஸோ ஃபாரின் பாலிசினா அது ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கோ அதை பற்றி நடத்தணும். அதில் அரசியல் கொண்டு வரக்கூடாது. முக்காவாசி நாடுகளை, நம்ம நாடுகளுமே சரி, அதுக்கு நான் வாஜ்பாய் கூட நான் வந்து பாராட்டுவேன். ஏன்னா வாஜ்பாய் கூட பிரதம மந்திரியாக இருந்தபோது, பாஜக பிரதம மந்திரியாக இருந்தாலும் ஃபாரின் பாலிசி வந்து நேரு கால நேருவியன் ஃபாரின் பாலிசி தான், அதுலேருந்து பெருசாக மாற்றலை. அதே ஃபாரின் பாலிசி தான். Eighty nine to ninety one வேறு ஆட்சி இருந்தது, nine seventy seven to nineteen eight. So foreign பாலிசிங்கிறது வந்து பெருசாக இந்த நாடுகளும் மாற்ற மாட்டாங்க. அது ஸ்ட்ராட்டஜிக்காக லாங் டேர்ம் டாக்குமெண்ட் அப்படி தான் இருக்கும். இவர் வந்து நான் வந்து எனக்கு எவ்வளோ செஸ்ட் செஸ்ட்டுப்பா, அறுபத்தஞ்சு இன்ச்சா, எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் செஸ்ட்டு, நான் தான் வந்து உலகத்தை விஸ்வகுரு விஸ்வகுரு வாய்ந்த ஆள், எல்லா நாடும் மதிக்கிறது இல்லை. அது என்ன, வடக்கு இந்தியாவில் இருக்கிறவனுக்கு பேப்பர் படிக்கிறது இல்லை, பாஜகவோட ஃபேக் நியூஸ் ஃபேக்ட்ரி வாட்ஸ்அப்பை தான் பார்க்குறாங்க. அதில் வந்து நியூயார்க் டைம்ஸில் ஒரு ஹெட்லைன்ஸே மாற்றிட்டாங்க. நியூயார்க் டைம்ஸ் போட்டு headlines, Modi is the saviour of the planet earth அப்படின்னு. நானும் உண்மை நினச்சிட்டேன், எல்லா இடத்துலையும் வந்துச்சு. அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் காலையில் நியூயார்க் டைம்ஸ் போட்டுனா இது வந்து ஃபேக் நியூஸ் இந்தியாவில் பரவிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் வடக்கில் இருக்கிறவனுக்கு இன்னும் அது தெரியாது. ஸோ அவங்கள வந்து ஒரு பெரிய தலைவர்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நடந்தது. ஸோ அதனால் சைனாவோடையும் பின்னடைவு, பாகிஸ்தானோடையும் பின்னடைவு. பாகிஸ்தான் பொருளாதாரம் ஸ்தம்பிச்சிட்டு இருந்தான் சார். இப்போ அமெரிக்கா அவங்களோட க்ளோஸராக போகிறாங்க, ட்ரேடு பண்ணுவாங்கிறாங்க.
அவன் ரஷ்யாவோடையும் க்ளோஸாக இருக்கான், சைனாவோடையும் க்ளோஸாக இருக்கான். பாகிஸ்தானுக்கு நைன்டீன் பர்சன்ட் Tarrif. உங்களுக்கு ரஷ்யாவோட என்ன வாங்குறீங்க, இன்னும் Tarrif போட்டால் ஐம்பது பர்சன்ட் Tarrif. ரஷ்யாவோட நைன்டீன் பர்சன்ட் Tarrif எங்க? சரி, இந்தியாவோட சமமாக இருக்க நாடுகள் எல்லாம் பார்க்கலாம். வியட்நாமுக்கு nineteen percent tariff, Thailand nineteen percent tariff, Russia ரஷ்யாவுக்கே வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் Tarrif தான். பாக்கி ஆப்கானிஸ்தானுக்கு பதினஞ்சு பர்சன்ட் Tarrif, பிலிப்பைன்ஸுக்கு பத்தொம்பது பர்சன்ட் Tarrif, இந்தோனேஷியாவுக்கு பதினஞ்சு பர்சன்ட் Tarrif, மால்தீவ்ஸுக்கு பத்து பத்து பர்சன்ட் Tarrif, இலங்கைக்கு பதினஞ்சு பர்சன்ட் Tarrif. பாருங்க, நம்ம பக்கத்தில் இருக்க இலங்கைக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு, நேபாள் பூட்டானுக்கு பத்து பர்சன்ட்டு, பாகிஸ்தானுக்கு பத்தொம்போது, ஆப்கானுக்கு பதினஞ்சு, கம்போடியா விட்டுருங்க, தாய்லாந்துக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு, சிங்கப்பூருக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு, மலேசியாவுக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு. அப்படின்னா எப்படி இந்தியா இது ஜிடிபிலே பெரிய அடி வாங்கும் சார். இந்தியா ஜிடிபியில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு லட்சம் கோடி இதனால குறையும், ஒன் பர்சன்ட் கிட்ட குறையும். அவங்க பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ங்கிறாங்க, ஒரு லட்சம் குறையும். ஆனால் இந்த கோதி மீடியா இருக்காங்க பார்த்தீங்களா, மோ Trump is a bully, நமக்கு அமெரிக்கா வேண்டாங்கிறாங்க. இதே கோதி மீடியா தான் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்படி சொல்கிறாங்க. யூகேவோட ட்ரேட் டீல் போட்டாங்கிறாங்க. யூகேவோட இந்தியா ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்லிஜிபிள். யூகே வந்து நெக்லிஜிபிள். யூகேவோட ட்ரேட் டீல் போட்டோம்னா நமக்கு வந்து வர zero point zero three percent தான் நம்ம ஜிடிபியில் இம்பாக்ட் இருக்கும். ஆனால் அமெரிக்காவோட போட்டது இவங்க சொல்கிறதே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஆனால் மறைமுகமாக இன்டெரக்டாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் ஒன்னேகால் சதவீதம். இந்தியன் ஜிடிபி நீங்கள் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ லேக் க்ரோஸ்னா அது one point two one point two five percent போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒன் ஒன் பா ஒன் லேக்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நமக்கு இழப்பீடு ஏற்படும். ஸோ நம்ம க்ரோ ஜிடிபி க்ரோத் ஒரு பர்சன்ட் குறைஞ்சதுன்னா அது பெரிய விஷயமாச்சே. க்ரோத்தே உங்களுக்கு ஏழு பர்சன்ட் இருக்குன்னா அது ஒரு பர்சன்ட் ஆச்சுன்னா. இப்போ கார் ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ்லாம் அதிகமான டேக்ஸ் போடுறாங்க இந்த Tarrif வரனால. அப்படின்னா ஏன் ஹண்டாய் வந்து ஏன் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணணும்? இப்போ நம்ம நாட்டில் கார் பண்ணுறது நிறையா காரை மற்ற நாட்டில் விற்கிறாங்க. இல்லை இப்போ அவுடி கார் இங்கே பண்ணுறாங்க, ஆடி காரை ஏன் அவங்க வந்து இந்தியாவில் பண்ணணும்? ஸ்ரீலங்காவில் பண்ணலாம், ம வியட்நாமில் பண்ணலாம், மலேசியாவில் பண்ணலாம், இல்லை ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் போயிட்டு போகலாமே. இதுதான் நம்ம இழப்பீடு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.